Naan Media வாசகர்களுக்கு வணக்கம். அருட்செல்வர் நா. மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு மையத்திலிருந்து we. Balasubramanian. எங்களுடைய அரங்கு எண் 659. இந்த அருட்செல்வர் நா. மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு மையமானது மறைந்த அருட்செல்வர் பத்மபூஷன் ஐயா அவருடைய பெயரில் அவருடைய திருக்குமரர் திரு மாணிக்கம் ஐயா இதை வந்து தொடங்கியிருக்காங்க. இந்த நிறுவனத்தினுடைய தலைவராக பத்மஸ்ரீ கவிஞர் சிற்பி பாலசுப்ரமணியம் ஐயா இருக்கிறாங்க. செயலாளர் சி. ராமசாமி ஐயாவோட உதவியோட தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. இந்த நிறுவனத்தில் இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து நாங்கள் மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறோம். இதில் குறிப்பிடத்தக்க நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய பிற நாட்டு நல்லறிஞர் சாத்திரங்கள் தமிழில் மொழிபெயர்த்தல் வேண்டும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அந்த நிறுவனம் தொடங்கப்பட்டு, இதில் மிக முக்கிய நூல்களாக நம்ம வந்து மனதில் இருக்கும் ஜாதி அப்படிங்கிற நூல் கொண்டு வந்திருக்கிறோம். சுருக்கமான தென்னிந்திய வரலாறு, அதாவது நொபுரு கராஷிமா அப்படிங்கிற ஜப்பானிய எழுத்தாளர் எழுதின தென்னிந்தியாவை பற்றிய வரலாற்றை நம்ம வந்து ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அவங்களுடைய அனுமதி பெற்று நம்ம வந்து வெளியிட்டிருக்கிறோம். இப்போ சமீபத்தில் பிருத்திவிராஜனின் குதிரை, அப்புறம் சூரியனின் குதிரை போன்ற நூல்கள் ஒரிய மொழியிலிருந்தும் நம்முடைய கன்னட மொழியிலிருந்து வெளிக்கொண்டு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து மொழிபெயர்ப்புகளை வந்து ஊக்குவிச்சிட்ருக்கிறோம். அதற்காக நம் நிறுவனத்தின் சார்பாக நம் நிறுவனத்தின் தலைவர் அவருடைய அருட்செல்வரின் நூற்றாண்டு விழாவின் பொழுது மொழிபெயர்ப்பாளர்களுக்கு விருது வழங்கப்படும் அறிவித்தாங்க. அதன்படி கடந்த 2 ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆண்டும் 4 லட்சம் ரூபாய் மதிப்பில் நம்ம மொழிபெயர்ப்பாளர்களுக்கு விருது வழங்கிட்டு இருக்கிறோம். முதல் பரிசாக மொழிபெயர்ப்புக்கு நம்ம சாகித்ய அகாடமியை விட அதிக தொகையாக ஒரு 2 லட்சம் ரூபாய் முதல் பரிசாக மொழிபெயர்ப்புக்கு வழங்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் மொழிபெயர்ப்புகளில் நாவல்கள், சிறுகதைகள், அறிவியல் நூல்கள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய தன் வரலாற்று நூல்கள், சிவராம் காரந்துடைய நூல்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அப்புறம் எனது அரசியல் வாழ்க்கை அப்படிங்கிற நூல் கொண்டு வந்திருக்கிறோம். உலக சிறுகதைகள் பிரெஞ்சிலிருந்து கொண்டு வந்திருக்கிறோம், தமிழை ஆங்கிலத்திலிருந்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது நம்ம தாவி வெங்கடேஸ்வரன் சார் வந்து இப்போ எழுதிய நூல். இது வந்து சந்திராயனோட வெளியீடு, சந்திராயன் திட்டத்தில் பணிபுரிந்த தாவி வெங்கடேஸ்வரன் சார் எழுதிய இந்த ஈர்ப்பு விசை நூல் வந்து ஆரியப்பட்டரிலிருந்து ஐன்ஸ்டைன் வரை அப்படிங்கிற அந்த கருதுகோள் எழுதப்பட்டிருக்குது. ஐன்ஸ்டைன் கண்டுபிடிப்பதற்கு முன்பே நம்முடைய ஈர்ப்பு விசை அப்படிங்கிற தத்துவம் வந்து நம்முடைய மரபில் இருந்திருக்குது அப்படிங்கிறத நிறுவுறாங்க. அந்த மாதிரி இது வந்து இது படிப்பதற்கு எளிமையாகவும் இருக்குது, வாசகர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் புரியக்கூடிய வகையில் இருக்குது. நாங்களும் படித்து பார்த்தோம். இதை தாண்டி இந்தியாவின் சொந்த மரங்கள் அப்படின்னு ஒரு சீரீஸ் கொண்டு வர்றோம். அதில் இந்தியாவுக்கு நம் உரிமை கொண்டாடக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய மரங்கள் 180 தான். அதில் 20 மரங்கள் நம்ம இப்போ கொண்டு வந்திருக்கிறோம். இது புளிய மரம் கூட நம்மளுடைய மரம் இல்லை. நம்ம புளியை பயன்படுத்தினாலும் அது ஆப்பிரிக்க மரம். அது மாதிரி நமக்கே நம் மண்ணுக்கே உரிய மரம் இங்கே விதைத்து இங்கே முளைத்த மரங்கள் தான் இது. அந்த மரங்களை பற்றிய ஒரு சீரீஸ் கொண்டு வரோம். இதில் 20 மரங்கள் வந்து இதில் ஒரு புத்தகமாக கொண்டு வந்து அதை வந்து ஒரு பெரிய முழுமையான தகவல்களோட ஒரு அதோட தாவரவியல் பெயர், அதனுடைய பண்புகள், குணநலன்கள், அதோடைய எப்படி பயன்பாடுகள், நம்ம தொன்மங்கள் எப்படி அதை பயன்படுத்தப்படுது அப்படிங்கிற முழுமையான தகவல் களஞ்சியமாக அந்த ஒரு சீரீஸ் வந்துட்டு இருக்குது. அதை தாண்டி தஸ்தவஸ்கியின் காதல் கதை அப்படின்ட்டு மறுபதிப்பாக ஒரு புத்தகம் கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு சங்கீர்த்தனம் போல அப்படின்ட்டு. இது இந்த நூலினுடைய சிறப்பு வந்து ஒரு அண்ணா அப்படிங்கிறவனுடைய டைரி குறிப்புகளை வச்சு இது ஒரு நாவலாக உருவாக்கப்பட்டது. அதை எழுதினவர் ஸ்ரீ பெரும்படவம் ஸ்ரீதரன் அப்படிங்கிறவர். இதை மொழிபெயர்த்தவர் சிற்பி ஐயா. இது இப்போ எழுத்தாளர்களை விரும்பி வாங்கி செல்லக்கூடிய நூலாக இது இருக்குது. தொடர்ந்து இந்த மாதிரி தொடர்ந்து நூல்கள் வெளியிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அடுத்து நுண்ணுயிர் உலகு அப்படின்ட்டு இப்போ கொரோனா தீநுண்மி வந்தது இல்லைங்களா, அது மாதிரி ஒரு 6-7 12 கட்டுரைகள் வருது. ஒவ்வொரு தீநுண்மியினுடைய உருவாக்கம் குறித்து நம்ம தயார் பண்ணிட்டு இருக்க நூல் அதுக்கு கூடிய விரைவில் வெளிவந்துடும். அதற்கு கூட பார்த்தீங்கன்னா மண்டோதரி அப்படின்ட்டு தெலுங்கு சிறுகதைகள், இல்லத்தரசிகள் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்களை இல்லத்தரசிகளால் எழுதப்பட்ட சிறுகதைகளை நம்ம தொடர்ந்து தமிழில் மொழிபெயர்த்து வெளியிடுறோம். அதை மொழிபெயர்த்தவங்க கௌரி கிருபானந்தன். இப்போ தொடர்ந்து மிக முக்கிய எழுத்தாளுமைகள் எல்லாம் நம்முடைய பதிப்பகத்துக்கு மொழிபெயர்த்து கொடுத்துட்ருக்காங்க. மொழிபெயர்த்து கொடுத்தவங்க ஏறக்குறைய சாகித்ய அகாடமி எல்லாருமே வாங்கியிருக்கிறாங்க. எங்களுடைய அருட்செல்வர் நா. மகாலிங்கம் மொழிபெயர்ப்பு மையத்தினருக்கும் எங்களது பெருநன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.